Hello friends, welcome to Veettu Thottam vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு குட்டி அறுவடை தான் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன காய் இன்றைக்கி அறுவடை பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடுவை சூறை. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணும்போது இந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருந்தது, பிஞ்சாக இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பெருசாயிருச்சு. இன்றைக்கி நல்லா ஓரளவுக்கு முத்தின காய் எல்லாமே வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம். குடுவை சூறை இன்றைக்கி ரெண்டாவது அறுவடைங்க. இன்றைக்கி எத்தனை காய் கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். கொடி ரொம்ப எக்கச்சக்கமாக வந்து படர்ந்துருச்சு. அதனால் காய்கள் பார்த்திங்கன்னா கொடியை சுற்றி சுற்றி தான் போய் தேடி பறிக்க வேண்டியதாக இருக்குது. அங்கங்கே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பிஞ்சுகளும் வந்து நிறைய இருக்குதுங்க. இது வந்து மூணாவது காய் இன்றைக்கி. இது கத்திரிக்கோல் எடுக்காமல் வந்ததுனால பார்த்திங்கன்னா அந்த காம்பு இல்லாமல் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி உடச்சி எடுக்க வேண்டியதாக போச்சு. சொரக்காய், அதுக்கப்புறம் பீக்கன் இந்த மாதிரி எல்லாம் இந்த காயெல்லாம் அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம கத்திரிக்கோல் வேணுங்க. இன்றைக்கி வந்து மறந்துட்டு வந்துட்டேன். சரி இன்றைக்கி முத்தி இருக்குதா என்னென்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா காய் எல்லாமே முத்தி இருந்தது. சரி இன்னொரு டைம் போயிட்டு வரணுங்கிறத ஒரு சிரமப்பட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காம்பெல்லாம் இல்லாமல் அப்படியே வந்து உடச்சி எடுத்துட்டேன். அப்படியே குட்டி குட்டியாக இருக்கிற பிஞ்சு எல்லாமே வந்து தூக்கி அப்படியே முன்னாடி தெரிகிற மாதிரி வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம பார்த்திங்கன்னா காய் முத்தாதுக்கு முன்னாடி அறுவடை பண்ண முடியும். இன்றைக்கி ஒரு நாலு காய் வந்து கிடச்சிருக்குதுங்க. அங்கங்கே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா நாலாவது காய். கரெக்டாக இந்த சின்ன சைஸாக இருக்கும்போதே அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குதுங்க. அடுத்த அறுவடை வெண்டைக்காங்க. வெண்டைக்காய் வந்து போன அறுவடையிலேயே நிறைய வந்து முத்தி வேஸ்ட் பண்ணதுனால இன்றைக்கி வந்து கரெக்டாக பொறிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பொறிக்கிற மாதிரி. அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிஞ்சாக இருக்கும்போதே வந்து எல்லாம் அறுவடை பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய செடிகள் வந்து அப்படியே தானாகவே வேர்ப்புழு விழுந்துருச்சா என்னன்னு தெரியல. கரெக்டாக அப்படியே நல்லா இருக்கிற செடியை பார்த்திங்கன்னா அப்படியே வாடி வதங்கி போயிருச்சு. அது எல்லாமே அப்படியே வேரோட பிடுங்கி தூர போட்டுட்டேன். இப்போ இந்த செடியிலையுமே பாருங்கள், இலை ரெண்டு மூணு இலை வந்து வாட ஆரம்பிச்சதுன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து அப்படியே ஃபுல்லாக வந்து வாட ஆரம்பிச்சிருது. அந்த செடியே பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி போயிடுது. இலைகள்லையும் நிறைய வந்து பூச்சி தாக்குதல் வந்து இருக்குதுங்க. புழு இருக்கும் போல் இலை ஃபுல்லாகவே கடிச்சிருக்குது. இது வரைக்கும் எந்த மருந்துமே அடிக்கலை. அதுவே த இயற்கையாக வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. காய் மட்டும்தான் பார்த்திங்கன்னா பொறிச்சிட்ருக்குறோம், தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்குறோம். இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குதுங்க. போன அறுவடையை விட இந்த அறுவடை வந்து வெண்டைக்காய் வந்து ஒரு நாலஞ்சு அறுவடை ஆயாச்சு இல்லைங்களா. அதனால் இனி வந்து காய்கள் அதிகமாக வந்து கொடுக்கும். ஏன்னா செடி வந்து நல்லா படர்ந்துருச்சு. கிளை விழுதுகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு செடியில் நாலுலேருந்து அஞ்சு காய் பக்கம் பொறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சுங்க. ஒவ்வொரு செடியில் பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு காய் வரைக்குமே பொறிச்சோம். இந்த காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. விதைக்காக வந்து அப்படியே விட்டுட்டேன். போன அறுவடையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு காய் வந்து விட்டுட்டேன்.
இன்றைக்கி ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு கடைசியாக பார்த்திங்கன்னா இவ்வளோ வெண்டைக்காய் வந்து கிடச்சிருந்தது. நாலு சொரக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கான அறுவடை பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு காய்கறிகள் மட்டும்தாங்க. கூடவே நம்ம வெள்ளரி பிஞ்சு இருந்தது இல்லைங்களா, அந்த அர்மீனியன் குக்கும்பர், அது வந்து எல்லா செடி எல்லாமே கொடி எல்லாமே காஞ்சிருச்சு. அதனால் அந்த கொடி எல்லாமே வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அது இனி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே மற்ற கொடிகளுக்கு வந்து பரவிடும். அதனால் காஞ்சது அந்த வேர் இருக்கிற பகுதியை மட்டும் பார்த்து பிடுங்கி விட்டுட்டோம் அப்படின்னா எடுத்து தூர போட்டுடலாம் இல்லைங்களா. அதை வந்து எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போட்ட விதைகள் எல்லாமே முளைச்சி வந்திருந்தது. கூடவே களைப்பிலும் இருந்தது. அது எல்லாமே கையோடு எடுத்து விட்டுறலான்னு அந்த வேலை எல்லாமே போயிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இனி ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.